Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஈஸியான sidedish recipe எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா போதும், சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 7லேருந்து 8 உரிச்ச பூண்டு சேர்த்து வெறும் கடாயிலே வறுத்து எடுத்துக்கங்க. இது மாதிரி வறுத்து எடுத்த பூண்டை சேர்த்து செய்கிறப்ப ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டு லைட்டாக செவந்ததும் இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். அரைக்க பார்த்து சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்லே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 6லேருந்து 7 பச்சை மிளகா உடச்சி சேர்த்துக்கங்க. கொஞ்சம் காரம் கூடுதலாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும் sidedish. உடச்சி சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கங்க. பச்சை மிளகா நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போனதும் இதோட 1/4 கிலோ அளவுக்கு பழுத்த தக்காளி இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. தக்காளி ஓரளவுக்கு லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். இது வதக்க பார்த்து இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புளி சேர்த்துக்கங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்து அதையும் தக்காளியோடு கலந்து விட்டுக்கங்க. கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கங்க. தக்காளி மசிஞ்சு வெந்து வதங்கி வரட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். தக்காளி, புளி, பச்சை மிளகா எல்லாமே வெந்து சாஃப்டாக எடுத்து பாருங்கள். அதில் இருக்க ஈரமும் பிரிஞ்சு நல்லா கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். இதை ஆறின பிறகு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இவங்களோட சேர்க்கறதுக்கு அரைக்கப் அளவுக்கு தயிர், ஒரு 200 ml அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். அதிக புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கங்க. அதை கட்டி இல்லாமல் இது மாதிரி நல்லா அடித்து விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்சவங்கள மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதோட நம்ம வறுத்து எடுத்த பூண்டு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கங்க. நம்ம வதக்க பார்த்தே உப்பு சேர்த்துட்டோம், அதனால் உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை நல்லா அலசிட்டு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மைய பேஸ்டாட்டம் அரைக்காமல் இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இந்த பதத்துக்கு தண்ணீர் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ இவங்களை அப்படியே நம்ம அடித்து வச்ச தயிரில் சேர்த்துக்கலாம்.
நம்ம சேர்த்த அளவுகள் வந்து 200 ml தயிருக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தயிர் சேர்த்துக்கங்க. இப்போ தயிரோடு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்து வந்ததும் இவங்களுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாம் பொரிஞ்சு செவந்ததும் இதை அப்படியே எடுத்து ஊற்றிக்கலாம். இது மாதிரி தாளிப்பை சேர்த்து கலந்துட்டு பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடுங்க. தாளிப்போட கலந்துட்டு இது கூடவே பொடியாக கட் பண்ண வெங்காயம், ஒரு சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. இது மாதிரி பச்சை வெங்காயத்தை சேர்த்து சாப்பிட்றப்ப அங்கங்கே கடிபடும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போ இவங்களை அப்படியே எடுத்து சூடான சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். இதே நீங்கள் தோசை சப்பாத்தியோடையும் சேர்த்து சாப்பிட்லாங்க, பிரமாதமாக இருக்கும். 2 in 1 சைடிஷ்ஷாக இந்த ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிப்பியை டிஃப்ரெண்ட்டான சுவையில் நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்குள் லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.